அண்ணன் வந்து எனக்கு சொல்லி அடிப்பேன்னு ஒரு படம் விவேக் சார் ஹீரோ நான் தான் அப்போ அவரை காரெல்லாம் கூப்பிட்டு போயிட்டுருப்பேன் அப்போதில் இருந்து எனக்கு அவர் நெருங்கிய தொடர்பிலே தான் இருக்கிறேன் அவர்கிட்ட அண்ணங்கிட்ட அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ராஜசிம்மன் எனக்கு இன்னும் நெருங்கிய நண்பராக தான் இருக்கிறார் என்னுடைய உயிரினும் மேலான பிரகாஷ் அண்ணன் இந்த படம் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜா புரஷோத்தமன் தான் வேறு யாருமே கிடையாது இந்த வெள்ள சட்டை போட்டு உக்காந்துருக்காரு பாருங்க அவர் தான் அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இங்கே வரல அவர் சாதாரணமாக ஒரு டீ கடை தான் வச்சுருக்காரு லாரன்ஸுன்னு பேர் இந்த மேடை நான் உயிரோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் அவரும் ஒன்று அவர் வரலை அவர் இங்கே இந்த படம் இன்று நீண்ட தூரம் இந்த அளவுக்கு வந்து ஒரு இசை வெளியீட்டுகளாக வரையும் வந்திருக்குன்னா அது காரணம் அவரும் ஒரு ஒரு பொறுத்தவர் அதுக்கப்புறம் சேகரண்ணன் சேகரண்ண சிறு பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டுருக்கேன் படங்களில் நேராக இப்போ தானே பார்க்குறவங்கள அப்புறம் இல்லை இல்லை நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆமாம் அதுக்கப்புறம் ராஜா மகேஷ் அண்ணன் விஜய் முரளி அண்ணன் பார்த்துட்டே தான் இருக்கேன் எல்லோரையும் நான் சினிமாவுக்குள்ளே தூர துரசாலத்தை ஒர்க் பண்ண முகவரி காதல் சோடு தொட்டி ஜெயா இப்படி பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைய கம்பன் அண்ணன் ராமர்லேருந்து தொடர்ந்து இன்னை வரையும் அவங்க கூட பணியாற்றிக்கிட்டே இருக்கிறாரு அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் அதுக்கப்புறம் சத்யா இந்த படத்தின் நாயகன் இந்த படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவங்களும் எனக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில் நான் மட்டும் தயாரிப்பாளர் கிடையாது இந்த படத்தின் நான் நடித்த அத்தனை நடிகர்களும் தயாரிப்பாளர் தான் ஏன்னா அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கேன் இது உண்மையான விஷயம் இதில் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன் எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்கேன் சத்யா உள்பட நான் இந்த பணத்தை எப்படியாவது தர வேண்டும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அதுக்கப்புறம் இது இசை வெளியீட்டு விழா இன்றைய நாயகன் சார்லஸ் மெல்வின் தான் பொதுவாக வந்து என்ன கேட்டிங்கன்னா இசை வெளியீட்டு விழான்றது ஒரு இசையமைப்பாளருக்கான ஃபங்க்ஷன் மட்டுமே எல்லோரும் நாயகர்கள்லாம் மைக்க பிடிச்சிக்கிறாங்க இப்போ அது நமக்கு இந்த ஃபங்க்ஷனில் தேவையில்லை இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு அட்டையில் இசையமைப்பாளரின் படத்தை போட்டால் நான் மட்டும்தான் மீது யாருமே இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்செல்லாம் ரவுண்டாக போடுவாங்க சின்னதாக போடுவாங்க ஆனால் அப்படி நான் அப்படி போடல முழுக்க முழுக்க ஒரு அட்டையில் இசையமைப்பாளரோட ஃபோட்டோ போட்டுருக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் நான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இது முழுக்க முழுக்க இசை இன்றைக்கி வந்து இந்த படம் இந்த படம் இன்றைக்கி ஆடியோ விளாஞ்சு நடக்குது எல்லாமே பண்ணிகிட்டு நான் ஒரு பக்கம் பணத்தை அலைஞ்சிட்ருக்கேன் இவர் ஒரு பக்கம் இந்த பக்கம் இங்கே ஒர்க் பண்ணிட்டுருக்காரு முன் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சு நாளாக ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை இந்த பாடல் ரெண்டாவது பாடலை பார்த்தீங்க அந்த பாடல் பார்த்திங்கன்னா ஒரே நாள் நைட் ஷூட் பண்ணோம் ஒரே நாள் நைட் தான் ஷூட் பண்ணோம் சரியான மழை செம மழை ஒன்றுமே பணம் இல்லை பணத்துக்கு ஒரு பக்கம் பல பிரச்சனை ஏதோ இன்றைக்கி போராடி இந்த பக்கம் வந்து நின்றுட்டுருக்குறோம் அதுக்கு முக்கிய காரணம் சார்லஸ் மெல்வின் தான் இன்றைக்கி இங்கே இந்த இந்த ஆடியோ இந்த சாங்கு இந்த ட்ரெய்லர் எல்லாத்துக்கும் காரணம் சார்லஸ் மெல்வின் தான் அவருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் எங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் கொஞ்சம் ஆதரித்து எங்களை கொஞ்சம் பூஸ்ட் அப் பண்ணி மேலும் எங்களை வளர்த்த உடனே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் உங்கள்ட்டே வேண்டிக்கிறேன் நீங்கள் தான் என்ன கடவுள் உங்கள்கிட்டையும் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் ஏற்கனவே ஒரு ராமர் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து அதை திரையிட்டு கடலூர் மக்களின் நன்மதிப்பை பெற்றவர் மீண்டும் காளியாட்டம் என்ற ஒரு திரைப்படத்தை எடுப்பதற்கு ஒரு முயற்சித்த போது பல இன்னல்கள் பல போராட்டங்கள் இடையில் கொரோனா இது போன்ற சூழல்களெல்லாம் தாண்டி அவர் இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக எடுத்து முடித்திருக்கிறார் கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சிறந்த ஒரு இயக்குநராக வருங்காலங்களில் நிச்சயம் ஒரு இடத்தை பிடிப்பார் என்பதில் ஐயமில்லை மேலும் இந்த திரைப்படம் மிக ஒரு ஆக்ஷன் படமாகவும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு படமாகவும் இருக்கும் மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்த சத்யா மற்றும் இசையமைப்பாளர் பாடலாசிரியர் ஒளிப்பதிவாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய எனது கடலூர் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்கிறேன் நன்றி ஸ்பாட்டில் வந்து ராஜா வந்து அப்படி ஒர்க் பண்ணுவோம்ல இருந்தால் எனக்கு வேறு யாருமே தேவையில்லை ஒருத்தர் இருந்தாலே போதும் ஒரு சவுண்ட் வீட்டாக அப்படியே எதாவது பிரச்சனைனாங்க ராஜா அப்படின்னா போதும் ஒரு சவுண்ட் வீட்டான எல்லாம் ஃபைனலாக கிடைக்கணும்னு சூட்டு போயிட்டே இருக்கும் அப்போ உமா வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தோம் அந்த படம் பாதியில் நின்றுச்சு அது ரொம்ப நல்லா வந்துச்சு அந்த படம் அதுக்கப்புறம் தப்பி உடையாமல் ஒரு படம் பண்ணேன் ராஜா பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நான் அப்பயே சொன்னேன் நீ மிக பெருசாக இந்த மாதிரி சின்னதாக ப்ராஜெக்ட் பண்ணாத பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட வேலை பார்த்துருக்காப்புல ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணு நடிகர்களை தேடி போகணுன்னு சொன்னேன் இல்லை நான் பண்ணுறேண்ணே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ராமர்னு ஒரு படம் பண்ணாப்புல கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணாப்புல அதேமாரி ரெண்டாவது முறையாகவும் இந்த படத்தில் கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணுறாப்புல என்னதான் இருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு சொல்லுவாங்க மாரி அவருக்குள்ளே ஒரு பெரிய வெறியும் ஒரு உழைப்பும் இருக்குது அது நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இங்கே மேடையில் வீட்டிற்கும் அனைத்து ஜாம்பவனர்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம் அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில் அப்போ நான் யாருனே தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன் கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன் சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆகியிருந்தேன் அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார் நீங்கள் வெற்றி அடையணும் மேலே மேலே படம் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன் வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க போய் சொல்ல தெரியாதுல்ல அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு பார்த்தேன் ட்ரெய்லர் பார்த்தேன் பாட்டு பார்த்தேன் ஓகே நல்லா இருக்குது இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம் அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம் இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை கடவுளை வேண்டிக்கிறேன் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் மேடையில் இருக்கிற அத்தன் எங்களுக்கு வணக்கம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆகுது அப்பா வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்காரு இப்போ தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது பொருளாளராக ஃபஸ்ட் டைம் தான் நிற்கிறேன் ஆனால் ஜெயிச்சிட்டு கல் கலைப்பொலி அதான் கலைப்பொழி சார் சார்பாக அவங்க டீமில் இருந்து ஜெயிச்சிட்டேன் இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம் நிறைய சின்ன சின்ன படங்கள் எவனும் எடுத்துகிட்டு இன்னும் வரைக்கும் பண்ணுறது இல்லை ஆனால் நாங்கள் நேற்று முந்தால் நேற்று கூட மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சின்ன படங்கள் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள் நாங்கள் அதை முயற்சி எடுத்துகிட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் எந்த தேட்டருக்கும் பேசணுன்னா நாங்கள் எங்கள் சங்கம் மூலியமாக பேசுவோம் சார் கலைப்பொழி சார் பேசுவார் போஸ்டரு பேனரு என்னென்ன ஸ்டார்ட் டு எண்டு என்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம் ஆனால் படம் வெளியில் வரணும் அதுதான் எங்களோட நோக்கம் தேங்க்யூ மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் கலை உலக நண்பர்களுக்கும் என் வணக்கம் இது என்னுடைய முதல் மேடை இந்த வாய்ப்பை தந்த எனது அன்பு அண்ணன் திரு ஆதிராஜா அவர்களுக்கு நான் என்ன எவ்விதமான முறையில் நன்றி சொல்வேன் என்று எனக்கு உண்மையாக தெரியவில்லை அதேபோல் அண்ணன் இசையமைப்பாளருக்கும் என் தாய் தந்தருக்கும் அனைவருக்கும் மிகுந்த நன்றி வந்திருக்கும் இந்த படம் நல்லா வரணும் உங்களுடைய எல்லாருடைய ஆசிர்வாதமும் கிடைக்கணும் நல்ல முறையில் அண்ணன் நிறையா படம் எடுக்கணும் அண்ணையும் சேமிக்கணும் அதில் எனக்கு பாடுற பாட்டியிருக்கிற வாய்ப்பு கிடைக்கணுன்ட்டு ஆண்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்து தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையிலையான வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு ம மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் எனது எங் எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும் அவரோட புடிவாதம் தான் இந்த சாங்கில் நான் இப்போ பண்ணது அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன் இந்த படம் நல்லா வரணும் அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை சேர்ந்த அனை அனை அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டு கேட்டுக்கிறவங்கள்கிட்ட பணிவா எனக்கு அதிகமாக தான் தெரியாது எல்லா ப்ரொடியூசரு டைரக்டருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அதுலேயும் வந்து இவரை வந்து ஒரு இன்டர்வியூ கூட நாங்கள் எது எந்த டிவிலையும் எதுலேயுமே கொடுக்கல அதுவும் அப்படியே ஆகிடுச்சு அதுக்கப்புறம் இது ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்துருக்கோம் இதில் என்னென்னா கடலூரில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சென்னை இப்போது படம் முடிஞ்சது டப்பிங் வருது வந்ததுக்கப்புறம் டப்பிங்கு பாதி பேசியிருக்காங்க அதுக்கப்புறம் அதே கேரக்டர் வந்து பேசணும் ஃபோன் பண்ணால் எனக்கு சென்னையில் ஒரு வேலை இருக்குது அப்போ வரும்போது டப்பிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இது இதெல்லாம் வந்து பெரிய க கஷ்டம் நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம் இவர் சத்யா வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் இந்த டீமில் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு எல்லாருமே ஃப்ரெண்டு தான் இந்த இந்த படத்தில் வந்து நாலு சாங் பண்ணியிருக்கோம் அண்ணன் இளையகம்மன் அண்ணன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர் அண்ணன் எல்லாமே என்னோட ஆல்பம் எல்லாமே அவர் தான் எழுதுவார் நான் பேசிக்கலி கீபோர்ட் பிளேயர் எல்லா மியூசிக் டேரக்டர்கிட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன் சத்யா வந்து என்னோட நெருங்கிய நண்பர் சாங் பண்ணியாச்சு இந்த நீங்கள் பார்த்த அந்த சாங்கு செகண்ட் சாங்கு இதுக்கு அந்த சாங் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்னா ஃபுல்லாகவே அவர் தான் டான்ஸ் ஆடணும்னு வந்து எங்களுக்குள்ளே சொல்லிகிட்டு இருந்தோம் ஆனால் அங்கே போய்ட்டு குழந்தைங்க எப்படி பண்ணோம் நான் ஆடியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டருக்கு தான் தெரியும் என்ன தெரியும்னா இந்த கதையில் இந்த ஹீரோ வந்து எப்போ வந்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் சும்மா ஜாலியாக பேசுகிறேன் ஓகே நான் யதார்த்தமாக பேசுகிறேன் சினிமான்றது அது டேரக்டர் தான் ஃபுல்லாகவே அவங்க ஒரு லாஜிக் வச்சுருப்பாங்க ஓகே சரி இதுக்கு மேலே அதெல்லாம் பேச வேணாம் ஓகே ஓகே படம் நல்லா வந்திருக்கு ஃபஸ்ட் காப்பி ரெடி இந்த எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க நல்லா பண்ணியிருக்காங்க இங்கே வந்து உள்ள எல்லா மீடியா பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக எழுதும் மாதிரி தாமியுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என் பேச்சிலும் மூச்சிலும் கிஞ்சித்து இடமின்றி எங்கும் நிறைத்திருக்கின்ற என் அன்னை தமிழ் திருவடி வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றோர்களே சாதனையாளர்களே படத்தின் தொழில்நுட்ப கலைஞரவர்களே அவர்களே இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோல் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே அனைவருக்கும் எனது நன்றி இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம் அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடைதான் அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் இந்த காளியா நான் வந்து அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன் அது என்னுடைய பழக்கம் நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம் அது வேறு ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின் அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர் மூணு வகையாக பிரிக்கிறாங்க ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க ஒன்று இங்கே இருந்தவங்க ஒன்று கிழக்காசி அந்த வந்தவங்கன்னு மூணு விரும்பி பிரிக்கிறாங்க அவங்க மூணு பேருக்கும் மரபுன்னு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம நம்ம சொல்கிறோம்ல பின்னாடி வந்தவங்க ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க அந்த ஆரியர்கள்லாம் பல அர்த்தங்கள் இருக்குது ஆரியர்னால் அதை நம்ம வச்சுக்கிட்ட பேர் இந்த ஆரியன்கிறது வந்து பெர்சியால பிறந்த பேர் இது அதனால் இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்குது அதில் முதல் தரவு காளி நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா முன்ன நம்மளது முன்னோடிகள் பேரில் பெரும்பாலும் வந்து காளி அம்மா காளி ஆத்தாங்கிற பேர் சர்வசாதாரணமாக இருக்கும் அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான பெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை அடுத்ததாக எனக்கு இப்போ விஜய முரளியும் சரி ஜாகுபாரதமரம் சரி பல வேண்டுகோளை வைத்தார்கள் கடந்த ஆண்டுகளாக நான் விநியோகத்துறையில் துறையில் தேர்தலில் எந்த பங்கு இல்லை பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் என் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை இந்த வருஷம்தான் நான் அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள் இப்போ எடுத்திங்கன்னா அவர் தருண்குமார் அதே மாதிரி துணைத்தலைவராக தாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கார் அவர் யாருன்னா ஏவிஎம் தேட்டரில் டப்பிங் எடிட்டிங் ரீதி கார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு ஒரு பெரும் மனிதர் பெரும் வணிகர் அவர் கூட இப்போ கூட சொல்லியிருக்கிறார் யாருனாலும் நம்ம மெம்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்கள் நான் வேலை கம்மியாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்துருக்கிறேன் இவர் பொருளாளராக வென்றார் அவர் துணைத் தலைவராக வென்றார் அதே மாதிரி என் நண்பு தம்பி நந்தகோபால் தொண்ணூத்தாறு படம் எடுத்த ப்ரொடியூசரு அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார் எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்தோம் இது காரணம் என்னென்னா எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமாத்துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன் நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க உண்மைதான் இன்றைக்கி டிஜிட்டல் வந்த பிறகு யார்னாலும் படையெடுக்கலாம் ஒரு காலத்தில் கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகளை வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது ஆனால் இன்று அப்படி இல்லை யாருனாலும் படையெடுக்கலாம் இப்போ இன்றைக்கி நிறையா டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க லெஃப்ட்டு ரைட்டு தெரியாதவங்களாக இருக்கிறாங்க அதில் ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை ஏன்னா நான் வெற்றி யார் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள் நீங்கள் என்னதான் நல்ல படம் எடுங்க அது உங்கள் சூழ்நிலையில் படம் ஓடாமல் போயிடலாம் அப்படி இருந்தால் நீங்கள் படபிடி போகிறாடத்தான் சீன் அப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது இன்றைக்கி உதாரணமாக இன்றைக்கி தம்பி விஜய் நடித்த படம் ஒரு அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓப்பனிங் அது நல்லா இருக்குதா நல்லாலியாக எனக்கு தெரியாது ஆனால் பெரிய ஓப்பனிங் அது விஜய் மொரலி தெரியும் அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்குறாங்க இது கிடையாது அப்பா விட்டா போதும்னு ஆகிப்போச்சு எனக்கு ஏன்னா நாங்கள் இப்போ தான் பதவிக்கு வந்துருக்கிறான் எல்லாத்தையும் டிக்கெட்டு டிக்கெட் ஒரு டிக்கெட் கொண்டு அவன் ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது காரணம் அவர் ஜனங்கக்கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு கலந்துருக்கிறாரு ஆனால் அடுத்த அந்த நான் திங்கிழமைக்கு மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும் அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்துருக்க வேண்டாம் என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்குது நம்ம நல்லா இல்லை நம்ம சரியாக இல்லை சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க என் வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மாரி செல்வராஜ் அடுத்து அந்த படம் நல்லா இருக்குதுன்னு பொது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதாக கொடுத்தாங்க யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்னை கேட்டால் ஒரு மூணு நாலு கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன் ஆனால் இன்றைக்கி அவருக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கோடி கோடி கிடைக்கலாம் அவருக்கு எவ்வளோ பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம் அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் படம் நன்றாக இருந்ததுனாலே அது வசூல் சிகரத்தை தொட்டுது நம்ம நல்லா நல்லாயிருக்குன்னு நம்மளே நினச்சிக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும் ஒரு இளவயத நான் படத்தில் கவனித்தால் அவன் இளவயதை நானாக இருக்க வேண்டும் ஒரு நடிகையை அழகுமிக்க நடிகை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகனையும் இளைஞர்கள் விரும்புவார்கள் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும் அசிங்கமான கதாங்கிட்ட யாருனாலும் நினச்சிட்டு போயிடலாம் உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்தில் நான் ஹீரோவான அடிச்சேன் எனக்கு அப்போ நாற்பத்தி மூணு வயசு முரளிக்கலாம் தெரியும் அந்த படத்தில் ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின் தான் மோகினி தான் இப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டய்டர் எல்லாருக்கும் தெரியும் அதில் மோகினி ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் எழுதலை ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி மூணு எனக்கே இப்போ அது வந்து ஒரு அப்போயே ஒரு இன்ஃபிராட்டிக் காம்லஸ் இருந்தது அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும் எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும் ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது டிஜிட்டலில் வந்த பிறகு யார்னாலும் படம் எடுக்கலாம் யாருனாலும் நடிக்கலாம் ஆனால் அதுக்காக நம்ம யோசி நடிக்கணும்ல அதே மாதிரி கதை நீங்கள் சுற்றி நீங்களே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இந்த கதை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு கை தட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும் ஆனால் ஸ்க்ரீனில் போய் முதல் நாள் விழுந்த பிறகு தான் அந்த கதை உங்களுக்கு பெரியும் ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்லை ஜனங்கள் எல்லா நூறு தேட்ரு போட்டு என்ன சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் தேர்தலில் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம் இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து தெரியாமல் புரியாமல் இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்றைக்கி உடம்பியில் சுற்றிக்கிட்டுருக்குது ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்மகிட்ட கேட்க மாட்டேன்றாங்க நம்ம வந்து அந்த நடைமுறையை சொல்லுவோம் இதில் நான் அவன் என்ன சொல்கிறான் ஆடை நீங்கள் வேறு கலைப்புலி சேகரம் எப்போ பார்த்தாலும் இருந்தாங்கன்னு சொல்லுவார் நீங்கள் வாங்கினேன் நூறு தேட்டர் எடுத்து கொடுக்குறேன் இரநூறு தேட்டர் எடுக்கிறேன் எப்படி ஓடுது பாருங்கள் ஒன்று பண்ணோண்ணா ஒன்றும் ஓடாது அவனால் நூறு தேட்டரை எடுக்க முடியாது சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டர் எடுக்கிறேன்னு கியூப்பு காசு வேறு கியூப்பு கெட்டானா கட்டாதான் அது கூட நமக்கு தெரியாது ஏன்னா முதல் ஷோவே அதில் என்ன பண்ணுறாங்கன்னா நான் நடக்கிற உண்மையை சொல்கிறேன் தேட்ருக்கார்ட்ட போய் அண்ணா தேட்ரு கொடுக்கையோ இதெல்லாம் யார் யாரையாக பார்ப்பான்னுச்சு பார்ப்பான் ஆனால் பேரை போட்டுக்கிறேண்ணே அப்படிமா க்யூபில் கெட்ட மாட்டாங்க இந்த ஒரு தேட்ரு கெட்ட மாட்டாங்க நீங்கள் வந்து கேட்டானே பார்ட்டி கேட்டால் ஆளு வரல அதை நாங்கள் இது பண்ணிட்டோன்னு சொல்லியிருக்காங்க அது தான் நடக்குது அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ ஒரு இதை நாங்கள் இருக்கிறோம் அது எப்படி பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறது பத்து தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணக்கூடாது சார் சின்ன படத்தை சிட்டி சங்கர் பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்கே பாருங்கள் ஒன்று மட்டும் நினச்சிங்க சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தேட்டர்லேயே போட மாட்டான் விஜய்னா அதை தான் போடுவேம்மா தகப்படும் எடுத்தாலும் பையன் ஓனால் தேடி போப்பா உன் படத்தில் ஏன் ஏன் பார்ப்பான் அப்படின்டுவான் அவன் விஜய் படத்துக்கு தான் போடுவான் அதனால் இது எல்லா தேட்டருக்காரங்களும் ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ஏன் ஏன் ஆளுவரா இடத்துல போய் நான் என்ன இருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு வேணா ஏன் இருந்து போனால் அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சுருக்கிறான் இப்போ பொதுவாக ஐம்பது டிக்கெட்டு வாங்க சொல்கிறாங்க மல்டிப்ளெக்ஸில் சார் ஒரு ஷோ போட்ட நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க ஒரு வருஷம் தான் போட்டாங்க முதல் ஒவ்வொரு தேர்ட்டில் ஒரு வருஷம் நல்லா இருக்க பதினாள் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தேட்டர்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பற்றிங்க அவ்வளோ படம் பண்ண போடுறான்னு போட்டு ஏற்றிக்கிட்டே போவான் கியூபை கெட்டுங்க கியூப் போட்டு ஊர் பூரா வரப்போ ஐநூறு தேர்ட்டில் உங்கள் படம் ஓடும் அவசரப்பட்டு நீங்கள் போய் பெரிய பள்ளத்தில் உண்டுக்கூடாது போகிற வழியில் பாருங்கன்னா அந்த இங்கே ஏதோ ஒரு வழியில் பார்த்தேன் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது இந்த மெட்ரோவுக்கு வச்சுருக்காங்க பக்கத்தில் யாரும் வந்துடுறாங்க அது தான் இது இந்த விநியோக சம்பளங்குற இடத்தம் அது ஒரு பயங்கரமான பள்ளம் அதை இறங்கும் போது அதை நீங்கள் பார்த்து இறங்கணும் யோசிச்சு இறங்கணும் யாரோ கட்டவங்கெல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது அதை அதை தீர்ப்பதற்காக முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கங்களும் நாங்கள்லாம் ரெடி பண்ணிங்கோம் ரெடி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கேட்போம் யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்கள் அப்படி வந்தால் அதுலேயும் நிறையா இருக்குது சார் எடுத்த உடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது ஏன்னா நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கோ இல்லாட்டி தேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துகிட்டுமா ஏன் சார் உங்களுக்கு இல்லையா சார் ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறமா அந்த படத்துக்கு கொஞ்ச நாள் தரம் இருக்கணும் ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும் அது வந்து மேக்கிங்கு எதிர்பார்க்கலை அவர் கூட தான் பேசும்போது சார் நான் சொன்னேன் அவரும் அவன் சார் தான் நாங்கள் இன்றைக்கி மீட்டு இன்றைக்கி கூட நடந்தது மேக்கிங்கை பற்றி சின்ன படத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது கண்டென்ட்டு நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க எப்படி நடிச்சிருக்கீங்க காமெடியாக காதலாக சோகமாக ஏதோ ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த கண்டென்ட்டு முதலும் தொ நடுவும் முடிவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும் அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் அது எப்படின்னா எல்லா தேட்டருக்காரும் படம் போட மாட்டாங்க சார் மல்டிப்ளெக்ஸில் சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா சரி ஒரு தேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார் ரைட்டு ஓகே சார் ஒரு ஐம்பது டிக்கெட்டு வாங்கிக்கோங்க இரநூறுவான்னா ஆச்சு ஒரு ஷோவுக்கு பத்தாயிரரூபா நீங்கள் கெட்டணும் அப்போ தான் கொடுப்பா அவன் கேட்கல நியாயம் இருக்கலை ஆளே இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய தேட்ரு மல்டிப்ளெக்ஸில் எவ்வளவு நிர்வாக செலவு எத்தனை பேர் பணி என்ன ஏசி பில்லு அதெல்லாம் பார்ப்பாங்க நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமாக கேட்டு ஒரு இருபத்தஞ்சி டிக்கெட்டு ஒரு ஷோவுக்கு இரு அதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் போ உங்களுக்கும் அவன் அந்த ஷேரில் பாதி வரும்ல அது என்ன வருது அதில் பாதி பித்னாட்டி உங்களுக்கு நாற்பது பெர்சன்ட் போட்டு பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிப்ளெக்ஸில் வந்து இன்றைக்கி அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார் உங்கள் ஃப்ரெண்டுக்காக பேசினார் மல்டிப்ளெக்ஸிலாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தானேங்க ம் பிவிஆரெலாம் ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் தான் இப்போ இந்த படத்துக்கே சின்னது படத்துக்கெல்லாம் நாற்பது பெர்சன்ட்டு பெரிய படத்துக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டு நெக்ஸ்ட் வீக் ஐம்பது பெர்சன்ட்டு மூணாவது நாற்பத்தஞ்சு இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும் பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்ஸிமம் நாற்பது பெர்சன்ட்டு ரெண்டாவது வாரம் முப்பது பர்சன்ட் தான் ஆனால் அது வசூல் களத்தில் ஃபுல்லாகிடுச்சின்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசாக இருக்கும் ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரெண்டு கோடி வரலாம் மூணு கோடி வரலாம் பில்டப் ஆகிட்டே போச்சுன்னா அஞ்சு கோடி வரலாம் பத்து கோடி வரலாம் அது நம்முடைய கதையை படத்தின் தரணத்தை தர தரத்தை பொறுத்து நேரங்காலம் காலம் போய் என் படம் நல்லா இருக்குன்னு கோர்ட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஒருத்தன் படமாக வர மாட்டான் யாரும் இருக்க மாட்டாங்க ஏன்னா தியேட்டரு கொடுக்க மாட்டாங்க ஒரு தியேட்டரில் நாற்பத்தெட்டு ஷோ கொடுக்குறாங்க கோட்டு அப்படி சொன்னால் அங்கே நிறையா ஸ்கிரீன் இருக்குது நாற்பத்தெட்டு ஷோ ஃபுல்லு ஏன்னா இந்த காம்படிஷனில் போய் நம்ம அதுக்கு நமக்கு சும்மா நாள் இருக்க மாட்டேன் என்னதான் ஏற்றி விட்ருவானுங்க நம்ம படம் ஓடு சார் நல்லா இருக்குது சார் அப்படிம்பாங்க அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது உங்கள் படத்தை பார்க்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் அதை பற்றி பேசுகிறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான் உங்கள் படம் நல்லா இருக்கணும் அதை பேசி பற்றி பேசுகிறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணால் தான் நடக்கும் இல்லாட்டி வந்து இல்லை அப்படி பண்ணால் அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தவறுகள் நிறையா நடக்குதுங்க சொன்ன மாதிரி தவறுகள் பிடிங்கி தின்னு இருக்கிறான் போஸ்ட் வே போனால் என்ன போஸ்ட் என்ன விலைன்னு எங்களுக்கு தெரியும் என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும் ஆனால் அவங்க ஒரு போஸ்ட்டை போட்டு நீங்கள் மொத்தமாக அஞ்சு லட்சம் கொடுங்க சார் நாங்கள் பார்த்துக்குறோம் கொண்டு எவ்வளோ உங்களுக்கு செலவு பண்ணால் போஸ்ட் என்ன அடித்தான் ஏது அடித்தானு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அதனால நீங்கள் இவங்க இருக்க தயாரிப்பாளர் இந்த தயாரிப்பாளர் சரி சக தயாரிப்பாளர் அவங்க தெரிஞ்சவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள் இப்படிலாம் இருக்குதுன்னு நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரை பண்ணி எடுப்போம் அதுக்கு ஒரு குழு வச்சுருக்குறோம் அந்த படத்தை பார்ப்பாங்க ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமோ சங்கத்தில் தொழில் பண்ணக்கூடாது வியாபாரம் பண்ணக்கூடாது இப்போ அவர் இருக்கிறாரு அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு இல்லை படம் இருக்குதா சரி சார் நீங்கள் கணக்கு கரெக்டாக இருக்கும் தேட்ரு உங்களுக்கெல்லாம் தேட்ரு கொடுக்க மாட்டான் சங்கத்துலேருந்து எடுத்தால் மல்டிப்ளெக்ஸில் கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம் அது அவரை பொறுப்பேற்றுக்காக நான் அதுக்கு மேலே சொல்லுவேன் அவங்களால் முடியலைன்னா நான் கடைசியாக நான் சொல்லுவேன் அது பல வழிகளில் இருக்க அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம் அத்தகைய முயற்சி வென்றால் அதுவும் ஒரு காலியாட்டம் மாதிரி அமையும் சின்னாளர்களுக்கு அவ்வளோதான் நன்றி வாழ்த்துக்கள்